கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்வின் காரியங்களிலும் சரிதான், எல்லா செயல்களிலுமே ஆலோசனை மிக அவசியம். ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் வழி தப்பி போவாங்க இல்லையா? வேதம் கூட அதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறது பாருங்க. நீதிமொழிகளின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும் என்று. அன்பு ஜனமே, ஒரு காரியத்தின் துவக்கத்தை எல்லாரும் ஜஸ்ட் பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனா அதனுடைய முடிவு எப்படி இருக்கிறது என்பதுதான் மிக அவசியமான ஒன்று. இவங்க இதை எப்படி முடிக்க போறாங்க, இந்த செயலினுடைய முடிவு எப்படி இருக்கும், அது வெற்றியா இருக்குமா தோல்வியா இருக்குமா, இவங்களுக்கு இதனால லாபம் கிடைக்க போகுதா நஷ்டம் அடைய போறாங்களா, இவங்க இதை வாழ்ந்து காட்ட போறாங்களா, இல்லை இவங்க தெருவில் தான் நிற்க போறாங்களான்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த முடிவுக்காக, அவங்களுடைய அந்த நிலையின் ஒரு இறுதி தன்மைக்காக காத்திருக்கிற உலகம்தான் நம்ம வாழுகின்ற இந்த உலகம். அப்பேற்பட்ட இந்த உலகத்திலே கர்த்தருடைய கிருபையினாலும் அவருடைய ஒத்தாசையினாலும் ஒரு மேன்மையான ஒரு முடிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஆலோசனை மிக அவசியம். ஆனால் எல்லா ஆலோசனையும் சரியான ஆலோசனையும் அல்ல. எல்லா மனிதர்களும் கொடுக்கிற ஆலோசனை சரியானதாக இருக்குமா என்று கேட்டால் அதுவும் இல்லை. வேதத்துல ஒரு மனிதர் இருந்தார், ரெகொபெயாம் என்பவர். முதியோர் சொன்ன ஆலோசனையை தள்ளி விட்டுட்டு வாலிபர்கள் சொன்ன ஆலோசனையை கேட்டாரு. கேட்டதுனால அவருடைய மேன்மை அவர் இழந்து போனார். எல்லாருமே அவரை வெறுக்கும்படி ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டது. அன்பு ஜனமே, நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைகளிலும் பலவிதமான ஆலோசனை நமக்கு நேராக கடந்து வரும். ஆனால் கர்த்தர் விரும்புகிற ஆலோசனை எது, கர்த்தரால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆலோசனை எது என்று நம்ம நிதானித்து பகுத்தறிந்து தேவனுடைய ஞானத்தினாலே அவைகளை பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும் இல்லையா? ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில கூட பிசாசானவன் வந்து ஒரு ஆலோசனையை சொன்ன உடனே அவங்க அதுல இருக்கின்ற தீமையை உணர்ந்து கொள்ளாமல் நன்மை என்று எண்ணி விழுந்து போனாங்க. அவங்க வாழ்க்கைக்கு அது தீமையை உருவாக்கினது அல்லவா? அதே போல இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலும் ஆலோசனை மிக அவசியம். அதே நேரத்தில் அந்த ஆலோசனை நன்மையானதா, அந்த ஆலோசனை தேவனுடைய சமூகத்தில் ஏற்புடையதா என்று நன்கு ஆராய்ந்து நிதானித்து தேவ சமூகத்தில் அந்த காரியங்களை ஒப்புவித்து தேவனுடைய துணையோடு கூட ஒரு காரியங்களை செய்வதற்கு நம்மை ஒப்புவிப்போம். சுயமாக ஒரு வழிகளை தேடி செல்லாமல் தேவனுடைய நடத்துதலும் இல்லாமல் அவருடைய விருப்பம் இல்லாமல் எல்லாம் எனக்கு தெரியும் என்றும் எந்த வழியிலும் போய் விழுந்து விடாதீங்க. ஏனென்றால் அவர் ஆலோசனை கர்த்தராக இருக்கின்றார். அவரே ஒரு வேத வசனம் இருக்கிறது இல்லையா? சங்கீதங்களின் புஸ்தகத்துல வாசிக்கின்ற பொழுது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன் என்றும், உன்மேல் என் கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்றும் அவர் சொல்லி இருக்கின்றார். பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுக்கின்ற பொழுது அவரே நமக்கு ஆலோசனைகளையும் கொடுத்து நம்முடைய கால்களை சிக்கிக் கொள்ளாதபடி காத்து கொள்ளவும் அவர் போதுமானவர். எந்த நிலையிலே நீங்கள் இருந்தாலும் சரிதான், எப்பேற்பட்ட காரியங்களை செய்கிற கூடிய காரியங்களிலே நீங்கள் முற்படுகின்றவர்களாக இருந்தாலும் சரிதான், தேவனுடைய ஆலோசனையும் அவருடைய சமூகத்துக்கு ஏற்புடைய ஆலோசனைகளும் மிக அவசியம். ஆகையினால் எல்லாவற்றையும் சுய புத்தியோடு கூட செய்ய வேண்டும் என்று நினைக்காமல் தேவனுடைய சமூகத்திலும் ஆலோசனை கேட்டு நமக்கு நேராக கடந்து வருகிற ஆலோசனைகளை சற்று நிதானித்து ஞானத்தோடு கூட செயல்பட வழிகளை ஒப்புவிப்போம். தேவன் நம்மை நிச்சயமாகவே நல் ஆலோசனைப்படி வழி நடக்க செய்து நன்மையான முடிவை பெற்றுக்கொள்ள உதவி செய்வார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் ஆலோசனை தகப்பன், ஆலோசனை கர்த்தர் என்கின்ற நாமத்தை உடையவர். எங்களை நீர் எப்பொழுதுமே ஏதோ ஒரு இடத்திலே தள்ளுண்டு போகட்டும் என்று விட்டுவிடுகிறவர் அல்ல. உம்மை நம்புகின்ற மனிதர்களை நீர் எந்நாளிலுமே கைவிடாமல் நடத்துகிற தெய்வமா இருக்கிறீர். ஆகையினால் எங்க வாழ்க்கையில எங்களுடைய படிப்பின் காரியமா இருக்கலாம், வேலையின் காரியமா இருக்கலாம், ஊழியத்தின் காரியமா இருக்கலாம், குடும்பத்தினுடைய செயல்களா இருக்கலாம், என்ன காரியங்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய சுய புத்தியோடு கூட நாங்கள் எல்லாவற்றையும் செய்து முடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இராமல் தகப்பனே உங்க சமூகத்திலே நாங்கள் எல்லாவற்றையும் ஒப்புவித்து அப்பா உம்முடைய ஆலோசனையின்படியும் எங்களுக்கு நேராக கடந்து வருகிற ஆலோசனைகளையும் உங்க சமூகத்துல ஒப்புவித்து ஞானத்தோடு அவைகளை கை கொள்வதற்கும் தேவனாகிய கர்த்ததாமே நாங்கள் அதனை செயல்படுத்த எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களுக்கு நேராக எங்களை ஒப்புவிக்கின்றோம். உங்க நாம மாத்திரம் மகிமை அடையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.